கோவிட் பத்தொன்பது குறித்த தகவல்களை விரைவாக வழங்குமாறு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம் எல் ஏ, தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் தென்றல் செல்வராஜ், மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் முத்துசாமி ஆகியோர் மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம். கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கு. ராசாமணி அவர்களை சந்தித்து கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம் எல் ஏ, தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் தென்றல் செல்வராஜ், மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் முத்துசாமி ஆகியோர் கடிதம் அளித்தனர். அந்த கடிதத்தில் மாவட்டத்தில் கோவிட் பத்தொன்பதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட சோதனை மையங்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட சிகிச்சை மருத்துவமனைகளின் தேதி வாரியான விவரங்களை அவற்றின் பெயர்கள் மற்றும் முகவரி உட்பட வழங்கவும், தங்கள் மாவட்டத்தில் சோதனை மையங்கள் எவ்வாறு அங்கீகரிக்கப்பட்டன, எத்தனை மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள் கடமையில் இருந்தனர், மாவட்டத்தில் வீதிகளின் பெயர் உட்பட தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட்ட இடங்கள் தொடர்பான தேதி வாரியான விவரங்களை வழங்கவும்.
தொற்று நோய் வேகமாக பரவி வருகிறது. ஒரு நாளைக்கு வந்து ஐம்பது பேர் அறுபது பேர் என்று சொல்லி அதிகமாக அந்த நோய் தொற்று பரவி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே ஒரு மாத காலத்திற்கு முன்பாக கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நானும் அதை போலவே இங்கு இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அண்ணன் முத்துசாமி அவர்களும் அண்ணன் தென்றல் செல்வராஜ் அவர்களும் அண்ணன் சி ஆர் ராமச்சந்திரன் அவர்களும் ஏற்கனவே மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து கோவையிலே வேகமாக பரவி வருகின்ற கொரோனா தொற்று நோயை தடுப்பதற்குண்டான நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி இருபது வேண்டுகோள்கள் அடங்கிய ஒரு கடிதத்தை ஏற்கனவே நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்தில் நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா அன்றாடம் இன்றைக்கு வேகமாக கொரோனா தொற்று நோய் பரவி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது கொரோனா தொற்று நோய் இருக்கிறதா என்று செய்யப்படுகின்ற சோதனைகள் மிக மிக குறைவாகவே கோவையிலே செய்யப்பட்டு வருகின்றன. இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுநூறு பேருக்கு மேலே நம்ம கோவையில் கொரோனா தொற்று நோய் பரவக்கூடிய பரவி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அபாய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்று காலை இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்குள் இங்கே வந்ததுக்கு பின்னாடி கூட பார்த்தீங்கன்னா இதே டவுன் ஹால் பக்கத்தில் இருக்கிற அசோக் நகரில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இன்றைக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.